உதகை கீழ்காந்திநகர் பகுதியில் குடியிருப்பின் அருகே சிறுத்தை நடமாட்டம். பொதுமக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் கால் தடயங்களை வைத்து சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். நீலகிரி மாவட்டம் உதகை அருகே கீழ்காந்திநகர் பகுதியில் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய சிறுத்தை குடியிருப்பு பகுதியில் வளர்ப்பு செல்ல பிராணிகளை வேட்டையாடி உலா வந்துள்ளது. அப்போது குடியிருப்பின் அருகே சிறுத்தை நடமாட்டியதை கண்ட பொதுமக்கள் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். இதனை அடுத்து பொதுமக்கள் அளித்த தகவலின் படி அடிப்படையில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் குடியிருப்பு மற்றும் விவசாய நிலத்தில் நடமாடிய சிறுத்தையின் கால் தடயங்களை ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது விவசாய நிலத்தின் வழியாக அருகிலுள்ள தேயிலை தோட்டத்திற்கு சென்றதை உறுதி செய்த வனத்துறையினர் சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே குடியிருப்பு பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் காணப்பட்டால் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் அளிக்க வேண்டும் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.
ஆ ஆ சரி சரி. அது எஸ்டேட்குள்ளே போணுச்சுன்னா அவ்வளோதான். அது கரெக்டாக தந்து வருதுங்க. அவ்வளோ டை சிறுத்தை இருக்குன்னு போது வந்து பார்த்துடணும் அப்படின்னு ஆசை. Nine four eight five. யார் சொன்னா? யார் கூப்பிட்டா? அந்த பசங்களா?